ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் உள்ள மக்களாகட்டும், வெளியூர்லேருந்து வர மக்களாக இருந்தாலும், வேளச்சேரியில் இருந்து தரமணி போகிற ரோட்டில் பொன்னி அக்கா கடை, சீ ஃபுட் பொன்னி அக்கா கடை. வாங்க சாப்பிடலாம். வெள்ளை சாப்பாடு, பிரியாணி, மீன் குழம்பு, சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்பு, கூட்டு பொரியல், சாம்பார், ரசம், மோர். ஆம்பியன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஃபேமிலியோடு வந்து சாப்பிட்லாம். நீட்டான கடை, நீட்டாக இருக்குது. எல்லாருமே சொன்னாங்க, நாங்களும் வந்தோம். அதே மாதிரி நீட்டாகவும் இருக்குது. கடையும் நீட்டாக இருக்குது. ஃபுட்டு எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. பொன்னி அக்கா கடையில் காம்போ ஆஃபர் இது. காம்போ ஆஃபர் ஃபுட்டு இதுதான்.